அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஷஅபானுடைய கடைசி ஜுமாவுடைய தினத்தில் நாம் எல்லோருமே அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு பரக்கத்தான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த வாரம் ஜுமாவுடைய தினத்தில் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாரம் முழுக்க நம்ம தேடக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே அல்லாஹ் பரக்கத்தை பொழியிறான். வானம் பூமி எல்லாவற்றிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுக்குறானா. இந்த வாரத்தில் நம்ம எதை செஞ்சாலும் அதில் வெற்றியை நமக்கு கொடுக்குறானா, மகிழ்ச்சியை கொடுக்குறானா. இன்னும் நம்ம தொட்ட காரியங்கள் எல்லாமே பொன்னாக மாறுமா. எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இத்தனை சிறப்புகளை கொடுக்குது அப்படின்னா நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான திக்ரு என்ன அப்படின்னா, சிறந்த அல்லாஹ்வினுடைய இரண்டு திருநாமங்கள், யா மாலிகுல் முல்கி, யாதல் ஜலாலி வல்லிக்ராம். இந்த இரண்டு பெயர்களுக்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. இந்த பெயர் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியது, இன்னும் நம்மளை செல்வ சீமானாக மாற்றக்கூடியது. ஏன்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா மாலிகுல் முல்கி அப்படின்னா அரசர்களுக்கெல்லாம் அரசனே, துல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படின்னா மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே. இந்த இரண்டு பெயர்களுக்குமே தனித்தனியாக ஏராளமான சிறப்பு இருக்கு. இந்த இரண்டையுமே சேர்த்து நம்ம ஜுமாவுக்கு முன்னாடி எழுபது முறையும் ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னாடி எழுபது முறையும் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது இந்த வாரத்தில் நம்ம ஆசைப்படக்கூடிய நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலையும் நமக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பரக்கத்தையும் ஏற்படுத்துது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சும்மா விளையாட்டாக இதை ஓதி பாருங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு பிடிச்ச எத்தனை நலவுகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்குறான், எத்தனை வெற்றியை கொடுக்குறான், எவ்வளோ உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத பாருங்க. இன்னும் இந்த திக்கரை ஓதுங்க. கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை அல்லாஹ் முற்றிலுமே தூரமாக்கிடுவான். உங்கள் கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை இந்த வாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு காட்டி தருவான். இன்னும் இதில் இருக்கக்கூடிய துல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிறத பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. அதாவது இதுதான் துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள் கொண்ட ஒரு பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றிய ஒரு ஹதீஸ், ஒரு முறை நபி அவங்க பள்ளிவாசல்ல இருக்காங்க. அப்போ ஒரு சஹாபி அவங்க இந்த பெயரை கொண்டு திக்ரு செஞ்சுட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடுறாங்க. இதை பார்த்த நபி அவங்க அந்த சஹாபி இடத்துல வந்து, எதை கொண்டு அழைச்சா அல்லாஹ் பதில் தருவானோ அப்படிப்பட்ட பெயரை கொண்டு நீங்கள் அழைச்சிருக்கீங்க, அதற்கு பிறகு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்டிருந்தா அல்லாஹ் கொடுத்துருப்பான், நீங்கள் ஏன் கேட்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு திக்ரா இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஓதுறதுக்கு நமக்கு நம்முடைய துவாக்கள் அனைத்துமே நமக்கு கபூல் ஆகுது. எதை கேட்டாலும் அல்லாஹ் இந்த வாரம் நமக்கு கபூல் ஆக்கிக்கிட்டே வருவான். இந்த வாரத்தில் நீங்கள் அதை டெஸ்ட் கூட பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்றைய ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் எழுபது முறை ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடியும் எழுபது முறை ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னாடியும் ஓதிட்டு துவாவை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். கட்டாயம் அல்லாஹ் இந்த வாரத்தில் செல்வச்சீமான உங்களை வச்சிருப்பான். பணத்திற்கு எந்த பஞ்சமும் இருக்காது, யாரிடமும் கேட்க தேவையில்லை, எந்த கஷ்டமும் வராது. இன்னும் உங்களுடைய துவாக்கள் ஒவ்வொன்றாக இந்த வாரத்தில் கபூல் ஆகிக்கிட்டே வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திருநாமத்தை இன்றைய மகத்துவமான ஜுமாவுடைய தினத்தில் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.